எனக்கு கொஞ்சம் லேசாக சந்தேகம் இருந்தது, இது என்ன இவ்வளோ புஷ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஏதாவது கமிஷன் வருமா?
ஓகே, கரெக்ட். நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பே கிடையாது சார்.
கரெக்ட்.
கஸ்டமர் என்ன பிராண்டு கேட்குறாங்களோ நாங்கள் அதுவே ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துருவோம்.
நானே வந்து உள்ளே போய் நான் செக் பண்ணி then I found out that it is fact. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, போய் ஸ்டிக்கரை செக் பண்ணேன்.
ஓகே, ஓரளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதை தவிர பார்த்தேன் இவங்க தான் லாங் ஸ்டாண்ட். அதனால வந்து I am happy with their way home.
இப்போ நான் இந்த இடத்த உடச்சி எடுக்கிறோமே, அந்த இடத்துல லீக் ஆச்சுன்னா நான் என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. ம்
ஆங்கர் ஃபாஸ்ட்னரே ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக பிடிச்சிக்கிறோம்.
ம்
அது அதுக்கு மேலே நம்ம ஸ்டே இது சிவில் ஒர்க் வேறு பண்ணி கொடுக்குறோம்.
ம்
இது வந்து ரொம்ப ஸ்டெபிலிட்டி தான் சார்.
சோலார் போட்டோடனே கரண்ட் பில் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆயிடுமா அப்படின்ற கேள்வி வந்து கேட்குறாங்க. நான் எக்ஸஸ் யூனிட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிடுறேன், அந்த யூனிட்டுக்கு இபியிலேருந்து எனக்கு பணமாக கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட நாம்ஸ் படி எழுபத்தெட்டாயிரம் ரூபான்றது கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த கஸ்டமர் சோலார் போட்டாலும். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சென்னையில் ராமாபுரத்தில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸை வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு டென் பேனல்ஸ் போட்டு ஒரு சிக்ஸ் கிலோவாட் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்கை வந்து நேற்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஸ்ட்ரக்சர் எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சது, ப்ளஸ் பேனல்லாம் ஏற்றியாச்சு. நீ ஃபைனலாக அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்கு, இந்த எம்சி ஃபோர்லாம் கனெக்ட் பண்ணி. ஸோ இங்கே கரண்ட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறது ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் யூனிட்ஸ் வரையும் பர் டே வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஆல்மோஸ்ட் ஒரு மந்த்லி ஒரு செவன் ஃபிஃப்டி யூனிட்ஸும் டூ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸை எதிர்பார்க்கலாம். ஸோ இருக்கிற கஸ்டமர் ஆல்ரெடி வந்து ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டீம்ல இருந்து ஃபீல்டு இன்ஜினியர் வந்து உங்களுக்கு சஜஷன் கொடுத்தது ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து thousand five hundred units produce பண்ற மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன சஜஷன் கொடுத்தோமோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒர்க் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஒர்க்கு பார்ப்போம் நம்ம. இந்த ஸ்ட்ரக்சர் ஸ்டெபிலிட்டிக்காக நம்ம கான்கிரீட் போட்டு கொடுப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதை நம்ம டீம்ல சுரேஷ் ராஜா பண்ணிட்டு இருக்காரு. சுரேஷ் ராஜா இப்ப என்ன பண்றோம்ப்பா, நம்ம மக்களுக்கு சொல்லுங்க எப்படி பண்ணிட்டு இருக்கோம் இதை.
சார் சார் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் நிப்பாட்டும் போது வந்து ஆங்கர் ஃபாஸ்ட்னர் அடிச்சு லாக் பிக்ஸ் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஆங்கர் ஃபாஸ்ட்னர் அடித்தோம் சார்.
ஆ சரிப்பா,
அடிச்சுட்டு அது ஒரு ஸ்டெபிலிட்டி தான் சார்.
ஓகே.
அதை விட வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டெபிலிட்டி கிடைக்கிறது மாதிரி நம்ம எல்லா சைட்லேயுமே வந்து நம்ம சிவில் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஓகே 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 ஓகே.
இப்போ இது வந்து ஒரு அடி இருக்கும் சார். ஒரு அடிக்கு எல்லா சைட்லேயுமே இந்த மாதிரி டிசைனாக ஒரு ஓடு ஒட்டி அழகாக கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தாலும் ஆ பரவாயில்ல நல்லா நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஓடு வந்து சுரு ஓடு நம்ம முதலே வாங்கிட்டு வந்து தனியாக அந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டி அதுக்குள்ளே வந்து நம்ம சிவில் ஒர்க் பண்ணி கொடுத்துறோம் சார்.
ஆ ம் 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 சரி, ஒரு மூணு டவுட் நான் கேட்குறேன். அது என்னோட டவுட் இல்லை, நம்ம சேனல் பார்க்குறவங்களோட டவுட்டு.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இப்போ நான் இந்த இடத்த உடச்சி எடுக்கிறோமே, அந்த இடத்துல லீக் ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க.
இல்லை சார், லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
ஆ
டாக்டர் ஃபிக்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். நம்ம அதாவது சிவில் ஒர்க் பண்ணும்போது இன்னும் வந்து ரொம்ப கிரிப்பாக பிடிச்சிக்கும்.
ஆ ஓகே
அதனால வந்து நம்ம மழை பெய்யும் போது வீட்டுக்குள்ளே அந்த நம்ம ட்ரில் பண்ணுறதுனால வந்து ஏதாவது சிந்தும் அப்படின்றதுனால அதில் வந்து டவுட்டே வேணாம் சார். இருக்கும்.
ஏன்னா நம்ம லாக் ஃபிக்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
லாக் ஃபிக்ஸ் வந்து நம்ம சீலிங் எவ்வளோன்னு பார்க்குறோம் சார்.
ஓகே
எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தபடி ட்ரில் பண்ணுறோம்.
ஓகே
ட்ரில் பண்ணிட்டு அது வந்து வெதர் ப்ரூஃப் தான் சார்.
ஓகே.
அதில் வந்து நம்ம லாக் ஃபிக்ஸ் ஊற்றிட்டு நம்ம ஆங்கர் ஃபாஸ்ட்னர் அடிக்கிறோம்.
ம்
ஆங்கர் ஃபாஸ்ட்னரே ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக பிடிச்சிக்கிறோம்.
ம்
அது அதுக்கு மேலே நம்ம ஸ்டே இது சிவில் ஒர்க் வேறு பண்ணி கொடுக்குறோம்.
ம் Okay okay.
இது வந்து ரொம்ப ஸ்டெபிலிட்டி தான் சார். okay Sir.
இதால் கம்ப்ளீட்டாக லீக்குன்ற ஒரு டவுட்டே இல்லை.
லீக்குன்ற லீக்குன்ற பேச்சே இல்லை சார்.
ஓகே சார், வணக்கம் சார். சார் உங்கள் வீட்டில் வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது மிக்க நன்றி சார். ஆல்மோஸ்ட் நேற்று வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க. உங்களோட ஃபீட்பேக் மட்டும்.
ஃபீட்பேக் நான் பார்த்த வரைக்கும் ப்ரொஃபஷனலாக இருக்குங்க.
ஆமாம் சார். சரிங்க சார்.
அதாவது உள்ளே வந்து நோசியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து அங்கே பார்க்கறது இங்கே பார்க்கறது அதெல்லாம் கிடையாது. அவங்க பாட்டுக்கு வராங்க, அவங்க வேலையை வந்து அவங்க பார்க்குறாங்க, என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கிறாங்க.
சரிங்க சார்.
அதுக்கு மேலே பேச்சு கிடையாது.
சரிங்க சார்.
அவங்களுக்குள்ளேயும் வந்து அனாவசியமாக வம்பு பேசி வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணுறது இல்லை.
சரிங்க.
அதனால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வேலையும் வந்து சீக்கிரமாக நடந்துச்சு. நான் பார்த்த வரைக்கும் வந்து கண்டினியூஸாக வந்து வேலை நடந்திருக்கு. ஐயோ, இது ரெண்டாவது நாள், நம்ம ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் மூணு நாள் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆல்மோஸ்ட் வந்து everything is over to. அதனால வந்து I am happy with their way of work.
Material குவாலிட்டிலாம் ஒரு வாட்டி பார்த்தீங்களா சார்? நீங்கள் என்ன ஆர்டர் கொடுத்தீங்களோ அதுதான் சைட்டுக்கு வந்து தானே ஒரு வாட்டி பார்த்தீங்களா?
அதுதான் வந்து நான் வந்து ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, போய் ஸ்டிக்கரை செக் பண்ணேன்.
ஆ ஓகே. அப்படிங்களா? சரி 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 சரி
அது நீங்க சொன்ன குவாலிட்டி தான்.
சரி சரி.
ப்ரைமா ப்ரீமியர் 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 தான்.
ப்ரீமியர் சார். ஆமாம் ஆமாம். இது என்ன ரீசன்னா நாங்கள் கஸ்டமருக்கு அவேர்னஸ் கொடுக்கறது. இப்போ டிசிஆர் பேனல் போட்டால் மட்டும்தான் சார் சப்சிடி வரும்.
ம்
இப்போ நீங்கள் செக் பண்ணும்போது அதுலேயே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது டிசிஆர் பேனலா நான் டிசிஆர் பேனலா எல்லாமே நம்ம செக் பண்ணணும்.
ம் ம்
இப்போ நீங்கள் நாங்கள் எல்லா கஸ்டமர் கிட்ட சொல்றதும் அதுதான். ஒரு மெட்டீரியல் ஒரு சைட்டுக்கு வந்ததுன்னா இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க.
ம்
ஸ்ட்ரக்சர்ல இருந்து, ஒயர்ல இருந்து, பேனல்ல இருந்து, இன்வெர்டர்ல இருந்து, ஏசிடிபி காம்போனன்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்ஸ்பெக்ட் பண்ண சொல்றோம் சார். ஏன்னா நிறைய பேர் பாவம் அவேர்னஸ் இல்லாதனால ஒரு ஆர்டர் கொடுக்கும் போது ஒரு மெட்டீரியலுக்கு ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க, எக்ஸிக்யூட் பண்றது வேற மெட்டீரியலா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நீங்க இங்க இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது அதுல ஒரு நம்பர் இருக்கும் சார் எல்லா பேனல்லையும்.
ம் ம்
இப்போ இங்க பத்து பேனல் போட்டிருக்கோம்னா பத்துலேயும் ஒரு நம்பர் இருக்கும் சார்.
ம் ம்
அந்த நம்பரை நீங்க டிசிஆர் போர்ட்டல்ல போயிட்டு நீங்க மேனுவலா செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்
பிஎம் சூரியகர்ல போயிட்டு அதை நீங்க செக் பண்ணீங்க இல்லைன்னா டிசிஆர் சர்டிஃபிகேட் இது டவுன்லோட் பண்றதுன்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்ல போய் நீங்க நம்பரை போடும்போது இந்த பர்டிகுலர் பேனல் வந்து டிசிஆர் மேக்கா நான் டிசிஆர் மேக்கா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த டிசிஆர் போட்டால் மட்டும்தான் சப்சிடி வரும் sir.
To be very honest, ஆக்சுவலாக உங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் வந்தப்போ, அவர் பேர் என்ன, கிரிதர்னு, அவர் வந்தப்போ அவர் வந்து இதுதான் சஜஸ்ட் பண்ணார், premier தான்.
ஓகே. Giridharan sir. Giridharan. Okay ஓகே
எனக்கு கொஞ்சம் லேசாக சந்தேகம் இருந்தது, இது என்ன இவ்வளோ புஷ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஏதாவது கமிஷன் வருமானு.
okay ஓகே
அதுக்கப்புறம் நானே வந்து உள்ளே போய் நான் செக் பண்ணி then I found out that it is as good as, in fact better than the other panels.
Okay. நம்ம வந்து இந்த panel தான் போடணும், அந்த பேனல் தான் போடணும் சஜஸ்ட், அதாவது யாரோட டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் கிடையாது சார்.
Adani and ம்
யார் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்களோ, ஏன்னா நீங்க வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு ஏதாவது நாலு பின்ன ஏதாவது உங்களுக்கு கிளைம் பண்ணணும்னா நீங்க வந்து டேரெக்டாக போய் பண்ண முடியாது. என்னதான் இருந்தாலும் நீங்க பேனலை பர்ச்சேஸ் பண்ணாலும் அந்த கம்பெனியை ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தரோம்.
ம்
ஸோ நீங்க இல்லப்பா, நீங்க உங்க நீங்க பண்ணி கொடுத்த பேனல்ல கொஞ்சம் இஷ்யூ இருக்குன்னா நாங்கள் ஆன் பிஹாஃப் ஆஃப் you வந்து நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம் சார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரீமியர்ல இருந்து, ரினியூல இருந்து, விக்ரம்ல இருந்து, வாரியில இருந்து எல்லாருமே ஓரளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதை தவிர பார்த்தேன், இவங்க தான் லாங் ஸ்டாண்ட், ரொம்ப வருஷமாக மேனுஃபேக்சர் பண்ணுங்க.
ஆமா சார், ரொம்ப வருஷமா இருக்காங்க சார் மார்க்கெட்ல, ரொம்ப வருஷமா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி
ஸோ ரிலையபிளாக தான் வந்து சஜஸ்ட். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு சரி, இவங்க வந்து ப்ராஃபிட் மோட்டிவ் மட்டும் கிடையாது, கொஞ்சம் சின்சியராக தான் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்விக்ஷன் வந்தது எனக்கு.
ஓகே. ஆமா ஆமா. ஏன்னா நம்ம யாருதுமே அதனால தான் சார் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் எடுக்கல. கரெக்ட், நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பே கிடையாது சார். கஸ்டமர் என்ன பிராண்டு கேட்குறாங்களோ நாங்கள் அதுவே ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துருவோம். அதையும் தாண்டி நாங்கள் ரெண்டு மூணு சஜஷன் கொடுப்போம். அதை அக்செப்ட் பண்றவங்களும் இருக்காங்க. சிலர் இல்லை இந்த பிராண்ட் தான் வேணும்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. எந்த பிராண்டு கேட்டாலும் நாங்கள் பண்ணி தரது நம்ம கம்பெனியோட responsibility sir.
And one thing is all of them are very cooperative.
Oh okay
அதாவது நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு, இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக ஏற்ற முடியாது மேலே அப்படி போய் இன்ஃபேக்ட் நாங்கள் அடுத்த வீட்டு வழியாக தான் ஏற்றினோம்.
ஓகே okay okay okay
so அங்கே போய் அங்கே போய் நிதானமாக நின்று ரெண்டு பேர் நின்று அவங்க வீட்டில், ஏன்னா அடுத்த வீடுங்கும் போது நம்ம ஜாக்கிரதையாக கீழே கார் இருக்கும், ஏதாவது இடிச்சதுன்னா அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டு பண்ணாங்க.
ஆமாம், சரி சரி, மிக்க நன்றி சார்.
அது தான் சாத்தி.
உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒர்க் பண்ண எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
அப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்டேஷன்லாம் இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு டூ த்ரீ டேஸில் டாக்குமெண்டேஷன் வந்து சைன் வாங்கிடுவாங்க சார். ஸோ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் தனி டீம் இருக்காங்க, சப்சிடி மற்றபடி பேப்பர் ரிலேட்டட் ஒர்க்குக்கு தனி டீம் இருக்காங்க, இன்ஸ்டலேஷன் இன்னஹவுஸாக வச்சிருக்கோம் சார். எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டீன் டுவெண்ட்டி பீப்புள் வந்து இன்னஹவுஸாக இருக்காங்க. ப்ளஸ் சேல்ஸுக்குன்னு தனி டீம் இருக்காங்க. இந்த எல்லாமே தனித்தனி டீம்ல இப்போ வந்து நம்ம தேர்ட் ஸ்டெப்ல இருக்கும், இன்ஸ்டலேஷன்ல இருக்கும். இது முடிஞ்ச பிறகு டாக்குமெண்டேஷன்.
இல்லை, அதை பார்த்தேன் நான்.
ஆமாம்,
சரி, நான் இப்போ நானும் வந்து ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே
ப்ரொஃபஷனலாக ஒரு ஜாப் வந்து எப்படி நகருங்கிறது ஓரளவு தெரியும்.
okay
So I'm able to make out that it is it's quite professional.
okay thanks sir, thanks a lot for the opportunity. நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸுக்கு என்ன டெக்னிக்கல் சப்போர்ட்னாலும் நாங்கள் ரெஸ்பான்சிபிள் சார். ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே வேணும்னா நாங்கள் ஒரு மைனராக ஒரு ஏஎம்சி மாதிரி வச்சிருக்கோம். டெக்னிக்கலாக ஏதாவதுனா நம்ம அட்டன் பண்ணி கொடுப்போம். மற்றபடி பேனல் கிளீனிங் வந்து உங்களோட responsibility sir.
Okay
At least once in a month இல்லை ட்வைஸ் இன் அ மந்த் பேனலை வந்து வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும் சார்.
okay
மற்றபடி வேற எதுவும் கிடையாது. மாப் மாதிரி இல்லைனா ஏதாவது கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா next twenty five thirty years வந்து பேனல் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்கும் sir.
okay okay thank you thank you thank you thank you.
Thanks a lot sir. Thank you. இப்போ நம்மளோட வியூவர் சில பேர் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் சோலார் போட்டுடுறோம், சோலார் போட்டோடனே கரண்ட் பில் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆயிடுமா அப்படின்ற கேள்வி வந்து கேட்குறாங்க. ஒரு நைன்டி சிக்ஸ் பர்சன்ட்லேருந்து நைன்டி செவன் பர்சன்ட் வந்து கம்மியாகும். என்ன ரீசன் அப்படின்னா, என்னதான் நம்ம சோலார் போட்டாலும் நம்ம இபியோட கிரிட்டை வந்து பயன்படுத்துகிறோம். அதாவது எலக்ட்ரிசிட்டி போர்டோட கிரிட்டை வந்து பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில இருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற யூனிட்ஸ் எல்லாமே கிரிட்டுக்கு போயிட்டு திரும்ப கிரிட்டில் இருந்து நம்ம வீட்டுக்கு இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டிரான்சாக்ஷன் கண்டினியூஸாக நடக்கிறதுனால இபில இருந்து நெட்வொர்க்கிங் சார்ஜஸ்ன்னு ஒன்று போடுவாங்க. அது அப்ராக்சிமேட்டாக தம்பு ரூல் படி ஒரு கிலோவாட்டுக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து hundred and thirty rupees. So இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு கிலோவாட் போட்டிருக்கோம். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அறுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து எழுநூறுரூவா வரையும் கண்டிப்பாக வந்து கட்ட வேண்டியது தான் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், சில கஸ்டமர்ஸ் அதாவது சில வியூவர்ஸ் கேட்கறது, நான் எக்ஸஸ் யூனிட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிடுறேன், அந்த யூனிட்டுக்கு இபிலேருந்து எனக்கு பணமாக கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட நார்ம்ஸ் படி ஹண்ட்ரட் பர்சன்ட் பணமாக தர மாட்டாங்க, யூனிட்டாக மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது இப்போ இந்த வீட்டில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு செவன் ஃபிஃப்டி யூனிட்ஸ் மந்த்லி நம்ம எதிர்பார்க்குறோம். டூ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ், ஒரு ஆயிரத்தி இரநூறு யூனிட் பயன்படுத்திட்டாங்க. மிச்சம் முந்நூறு யூனிட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டா எக்ஸஸாக இருக்குன்னா கூட அந்த முந்நூறு யூனிட்டை நெக்ஸ்ட் மந்த்து பயன்படுத்திக்கணும். நெக்ஸ்ட் மந்த்தும் பயனாகலைன்னா அதுக்கு அடுத்த மாதம்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் வந்து கேரி ஃபார்வர்டு ஆகிட்டே இருக்கும். அதையும் தாண்டி எனக்கு எக்ஸஸாக இருக்குப்பான்னா மார்ச் மாதம் எல்லாமே சப்செட் ஆகிடும். ஸோ என்ன எக்ஸஸ் யூனிட்ஸ் இருக்கோ அதை எய்தர் அவங்க யூஸ் பண்ணிடணும், இல்லைனா கம்ப்ளீட்டாக சப்செட் ஆகிட்டு ஏப்ரல் இருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். வியூவர்ஸ் சில பேர் வந்து எங்களுக்கு சப்சிடி வரலன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் வாங்கி கொடுக்கலன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, இல்லை வேற ஏதாவது வெண்டார் கிட்ட போடுறோம் எங்களுக்கு சப்சிடி வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ரிப்ளைவாக நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சப்சிடி வரத்துக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தா நம்ம வீட்டில் போடுற பேனல் வந்து டிசிஆர் பேனல் போடணும். அது ஆல்ரெடி நாங்கள் நிறைய டைம் சொல்லியிருக்கோம். செகண்ட் வந்து ஒரு ரெஜிஸ்டர் வெண்டார், தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு nine hundred plus register vendor இருக்காங்க. இந்த ரெஜிஸ்டர் வெண்டார் யார் மூலயமாவது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சப்சிடி கிடைக்கிற ப்ராபபிலிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ப்ரொசீஜர் என்னன்றது தெரியும். எல்லாம் முடிஞ்சோடனே பிஎம் சூரியகர் போர்ட்டலில் சில இது ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் பண்ண வேண்டியிருக்கு. அது கஸ்டமர் தான் மோஸ்ட்டாக பண்ணுவாங்க. இல்லை கஸ்டமருக்கு எனக்கு தெரியல நீங்கள் பண்ணி கொடுனாலும் நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கும். இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கஸ்டமர் பிஹாஃபில் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். பண்ணி கொடுத்த பிறகு நமக்கு வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கோம், எந்த ஸ்டெப்பில் இருக்கோன்றது தெரியும். அப்ளிகேஷன் போட்டதுலேருந்து சப்சிடி ரிலீஸ் ஆனது வரையும் கஸ்டமர்ஸை செக் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு ப்ராசஸில் ஏதாவது ஒரு இடத்துல நிற்கிதுனாலும் என்ன ரீசனுக்காக நிற்குதுன்றது நமக்கு தெரியும். அதை நம்மள மாதிரி சோலார் கம்பெனிஸ் வந்து அதுக்கு பதில் கொடுக்கணும். திரும்ப அந்த அப்ளிகேஷன் போடுற பட்சத்தில் அந்த அப்ளிகேஷனை எம்என்ஆர்இயில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சப்சிடியை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வீட்டுக்கு பண்ணியிருக்கோம். அதில் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வீட்டுக்கு வந்து சப்சிடி வாங்கி கொடுத்துருக்கோம். சில ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்ணது வந்து நான் டிசிஆர் ப்ராஜெக்ட்ஸ். ஸோ அதனால் நம்ம பண்ணதில் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே சப்சிடி வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ சப்சிடி வருமா வராதான்ற கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். யாராக இருந்தாலும் சோலார் போட்டால் கண்டிப்பாக வருன்றது தான் கவர்மெண்ட் ரூலு. வந்துக்கிட்டு தான் இருக்குது, வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்காங்க நம்மள மாதிரி கம்பெனிஸு. இது வராத காரணம் வந்து ரெண்டு மூணு விஷயம் நான் சொன்ன மாதிரி. ஸோ அந்த விஷயங்கள் வராமல் தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான கம்பெனியை வந்து சூஸ் பண்ண வேண்டியது கஸ்டமரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. கண்டிப்பாக சப்சிடின்றது எல்லாருக்குமே வந்து சேரும். எழுபத்தெட்டாயிரம் ரூபான்றது கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த கஸ்டமர் சோலார் போட்டாலும் வாங்க முடியும். ஸோ உங்கள் வீட்லேயும் சோலார் போடணும்னா சோலார் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ரிலேட்டிவ்ஸ் இல்லை வேறு யாராவது சோலார் போடணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.